வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆன்மீக கல்வி குறித்து பேசுகிறார், அதன் அவசியம் குறித்து பேசுகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைய வாழ்க்கை மலரிலே அக்டோபர் இருபத்தி ஒன்பது. ஆன்மீக கல்வி என்பது குறித்து பேசும் முன்னர் நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், இங்கே ஏன் இவ்வளவு பெருவெள்ளம், இங்கே பெய்த மழை அவ்வளவா பெய்திருக்கிறது என்று நீங்கள் கேட்கக்கூடும். அந்த மழை என்பது அந்த எங்கோ பெய்ததுதான், ஆனால் அது அடித்து வரப்பட்டு இங்கே வெள்ளமாக வந்து பெருஞ்சேதத்தை ஏற்படுத்துகிறது என்கிற அந்த செய்தியை நீங்கள் சற்று உள்நோக்கினால் தெரியும். இந்த மனித குலத்திலே போர் வெடிக்கிறது, ஒரு பிரச்சனை வெடிக்கிறது என்றால் அது அந்த இடத்திலிருந்து ஆரம்பித்தது அல்ல. உலகெங்கிலும் இருக்கிற மனிதர்கள் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தாக்கம் இந்த போராக, இந்த சிக்கல்களாக வருகிறது என்பதுதான் உண்மை. அப்படி என்றால் அதை போக்க வேண்டும் என்றால் எப்படி வெள்ளத்தை கட்டுப்படுத்த கரைகளை மேம்படுத்தப்பட வேண்டுமோ, அதே போல அங்கங்கே தடுப்பணைகள் மேம்படுத்தப்பட வேண்டும் அல்லது கட்டப்பட வேண்டுமோ, அதுபோல வாழ்க்கை முறைகளை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்கள் வாழ்விலே பல்வேறுபட்ட கட்டமைப்புகளோடு, அதாவது கட்டுப்பாடுகளோடு ஆசைகளை சீரமைத்து ஒழுங்கான முறையிலே வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு கல்வி அவர்களுக்கு தர வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார். அந்த கல்விக்கு பெயர் ஆன்மீக கல்வி என்று சொல்கிறார். ஆன்மீக கல்வி என்றால் வேறொன்றும் இல்லை, ஆன்மா பற்றிய கல்வி. ஆன்மா பற்றிய கல்வி என்றால் என்னவென்றால், ஆன்மா பற்றிய கல்வி என்பது உயிர் பற்றிய உணர்வு, உயிர் பற்றிய அறிவு. அதாவது என்னுடைய உயிரும் மற்றவர் உயிரும் சமம் என்கிற நோக்கு வந்துவிட்டால் அங்கே மற்ற உயிர்களுக்கு எந்த விதத்திலும் துன்பமும் சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடாது என்கிற விழிப்புணர்வு தானாகவே வந்துவிடும். அதுதான் ஆன்மீக கல்வி என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.